காரமடை அருகே கண்ணார்பாளையம் பகுதியில் பதிமூன்று மலைவாழ் கிராம அரசு பள்ளிகளில் ஆயிரம் மாணவர்களுக்கு இலவச சீருடை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே காரமடை கண்ணார்பாளையம் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் ஸ்ரீ ராஜலட்சுமி சாமப்பா அறக்கட்டளை சார்பில் அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் மற்றும் சீருடைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில்
வளங்களையும் பெற்று எல்லோரும் வளமுடன் வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் ஷா ஷா ஷா.
கொண்டு சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கிற காரமடை ஊராட்சி ஒன்றிய குழுவுடைய தலைவி சகோதரி மணிமேகலை மகேந்திரன் அவர்களே, விஜயலட்சுமி அறக்கட்டளையினுடைய தலைவர் கல்வி தந்தை ஓ ஆறு எனக்கு பின்னாலே உங்களிடத்துல முன்னேற்றமே மூச்சு காற்று என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றிருக்கிற தமிழ் செல்வர்.
ஆங்கில வழி முதலிடம் யு ஹீனா. பள்ளி தோளம்பாளையம் தமிழ் வழி முதலிடம் கே கார்த்திக் குமார். பேர் கே கார்த்திக் குமார், கே சுஜிதா.